நாங்க அண்டி போல கேடியா, எங்களுக்கு அண்டி போல கேடியோ, எங்களுக்கு தகப்பே இருக்கிற இந்த சீமியில எங்களுக்கு தப்பி போல கேமு, எங்களுக்கு தப்பி போல கேடியமோ. எங்களுக்கு கல்லார கட்டிடமா போய் பெத்த அப்பன மல மல. எங்களுக்கு இன்னைக்கு காசி ராஜ பட்டணமா, எங்களுக்கு காசி ராஜ பட்டணமா. எனக்கு எங்களுக்கு கல்ல குறுக்க வச்ச, எனக்கு எங்களுக்கு கல்ல குறுக்க வச்ச, எனக்கு அந்த சனிகார யமதருமே எங்களுக்கு இன்னைக்கு கல்லாரத்தை காவ வச்ச, எனக்கு கல்லாரத்தை காவ வச்ச. எங்களுக்கு செங்காரி கட்டிடமா, எங்களுக்கு செங்காரி கட்டிடமோ, எங்களுக்கு செஞ்சி ராஜ பட்டினமா, எனக்கு செஞ்சி ராஜ பட்டினமா. எங்களுக்கு செங்கால குறுக்க வச்ச, எங்களை செங்கால குறுக்க வச்ச, எங்களுக்கு எங்களுக்கு சந்தானத்தை காவ வச்ச, எனக்கு சந்தானத்தை காவ வச்ச. பயமா என்ன பெத்த அப்பா அம்மா இல்லாத சீமிலடியமோ. எங்களுக்கு ஆத்தி திருமண ரெடியா, எங்களுக்கு ஆத்தி திருமண ரெடியமோ. எனக்கு எங்களுக்கு ஆடை கட்ட சாவடியா, எனக்கு இது ஆடை கட்ட சாவடியா. என்னை பெத்த அப்பன அம்மா இல்லாத சீமில எங்களை இதுக்கு அடிச்சு துரத்துறாங்க, எங்களை அடிச்சு துரத்துறாங்க, எங்களை ஆளு வச்ச எனக்கு தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க. எங்களுக்கு குளத்தி திருமண வீடியா ஓயமோ, எங்களுக்கு இன்னைக்கு குதிரை கட்டா, எங்களுக்கு சாவடிமோ, எங்களுக்கு குதிரை கட்டா சாவடி. எனக்கு அந்த குதிரை கட்ட சாவடியில என்னை பெத்த அப்பன அம்மா எல்லாம் உருவே உருவே. எங்களை குத்தி துரத்துறாங்க, எனக்கு குண்டு வச்ச எனக்கு தடுக்கிறாங்க, எங்களை தடுக்கிறாங்க.
பயமா நீ நாற்பது அடி போட்டிய, எனக்கு நாற்பது அடி போட்டிடியமோ ஏமோ. இன்னைக்கு நாரி வச்ச வீடு கட்டிய, இன்னைக்கு வீடு கட்டிய. இந்த நாரி கட்டி வீட்டுக்குள்ள நீ இல்லாத இந்த சீமையில இன்னைக்கு நாங்க நாளா பிரிஞ்ச மாடியா, இன்னைக்கு நாங்க நாளா பிரிஞ்ச மாடியா, இன்னைக்கு பிரிஞ்ச மாடியா. இன்னைக்கு மூங்கில் வச்சு வீடு கட்டிய, எங்களுக்கு மூஞ்சி வச்சு வீடு கட்டிடியமோ ஏமோ. இன்னைக்கு அந்த மூங்கில் கட்டி வீட்டுக்குள்ள என்னை பார்த்தா அப்ப அம்மா இல்லாத இந்த சீமையில இன்னைக்கு நாங்க மூணா பிரிஞ்ச மாடியா, இன்னைக்கு நாங்க மூணா பிரிஞ்ச மாடியா, பிரிஞ்ச. பயமா இன்னைக்கு நாங்க கட்ட நெருப்பு எடுத்த, நாங்க கட்ட நெருப்பு எடுத்துடியமோ ஏமோ. இன்னைக்கு நாங்க கடலில தீ வளர்த்தோம், இன்னைக்கு நாங்க கடலில தீ வளர்த்தோம். எங்களுக்கு கடல் தீ அணைப்பதற்கு எனக்கு கருத்தான அப்பா அம்மா இந்த சீமையில இல்லடியா, இந்த சீமையில எங்களுக்கு இல்லடியா, எம்மோ இல்லடியா, இல்லடியா. எனக்கு நாங்க சாம்பல் நெருப்பு எடுத்திய, எனக்கு நாங்க சாம்பல் நெருப்பு எடுத்தடியமோ எமோ. எனக்கு நாங்க சமுத்திரத்தில் தீ வளர்த்தோம், நாங்க சமுத்திரத்தில் தீ வளர்த்தோம். எனக்கு எங்களுக்கு சமுத்திர தீ அணைக்க, எங்களுக்கு சமுத்திர தீ அணைக்கடியமோ எமோ. எங்களுக்கு சருத்தான அம்மா அப்பனோ இந்த சீமையில இல்லடியா, எங்களுக்கு இல்லடியா, இல்லடியா. தெய்வமே.